வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. லடோனான்னு ஒரு பேரை வச்சு ஒரு பெண்மணி ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கலை நான் சைட்டில் போடுறேன், அந்த ஆர்டிக்கலை நீங்கள் பாருங்கள். லடோனானா இத்தாலியில் வந்து உமன் அப்படின்னு பேர். அதனால் அது அவங்க பேர் கிடையாது. அவங்க பேரை அவங்க வெளியில் தெரிவிக்கல, அதனால் யாருன்னு தெரியல. அவங்க இல்லினாய்ஸ் அப்படிங்கிற அமெரிக்காவில் இருக்கிற ஒரு மாகாணத்தில், சிகாகோ அதோட கேபிட்டலில் ஒரு சின்ன வில்லேஜில் வந்திருக்காங்க. அங்கேருந்து அவங்க வந்து பில்லியனர்ஸ் வாரன் பஃபட்டும் சார்லி மங்கரோடையும் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. யார் எப்போ ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அவங்க எழுதியிருக்கிற ஆர்டிக்கல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதனால அந்த ஆர்டிக்கல்லேருந்து ரெண்டு மூணு பாயிண்ட்டு நான் எடுத்து சொல்கிறேன். எனக்கு வந்து அது மாதிரி வாய்ப்பு கிடைக்கல. பட் இருந்தாலும் இதெல்லாம் நான் மோஸ்ட் ஆஃப் it நான் ஒத்துக்கிறேன். சார்லி மங்கர், வாரன் பஃபெட், ஜேஆர்டி டாட்டாட்டேருந்து நான் ஈக்குவலாக இதெல்லாம் கற்றுட்ருக்கிறேன். அண்ட் ரத்தன் டாட்டாவும் ஒரு பெரிய ரோல் மாடல். நீங்கள் என்ன வேணால் உங்கள் பேக்ரவுண்ட் இருக்கலாம், நீங்கள் வந்து வாழ்க்கையில் எந்த எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறீங்களோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். உங்களுக்கு தேவை நம்பிக்கை. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேணுங்கிறது வாழ்க்கையில் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். ஆனால் நீங்கள் கரெக்டான, இப்போ நான் கிரிக்கெட் ஆடணும், நான் இந்தியாவுக்கு ஆடணுன்னா அந்த கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு அஞ்சாறு வயசில் வந்திருக்கணும். இன்றைக்கி வந்து யூஸு கிடையாது. ஸோ அந்த ஒரு ஏஜ் மேட்டரும் இருக்குது. எனக்கு நாற்பது வயசில் நான் இந்தியா ஆடணுன்னா ஆட முடியாது. நீங்கள் வேணால் இந்தியா சீனியர் டீமுக்கு வேணால் ஆடலாம், அது குவைட் பாசிபிள். பட் உங்கள் பேக்ரவுண்டு என்னவாக இருந்தாலும் உங்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்கள்ட்ட கற்றுண்ட பாயிண்ட்டில் value of continuous learning. Warren பஃபெட்டும் Charlie மங்கரும் கண்டினியூஸாக நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறத ரொம்ப இடத்துல பல இடத்துல சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது டாட்டாவும் பல இடத்துல அவரோட ஒர்க்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, the complete works of J R D டாட்டான்னு இருக்கும். அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸில் அவர் எக்ஸாக்டாக திரும்பி திரும்பி இதே தான் சொல்லுவார். டாட்டா இன்ஃபேக்ட் அவர் வந்து காலேஜ் எஜுகேஷனே அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. ஏன்னா அவங்க அப்பா குயிக்காக செத்துட்டார். ஒரு பஃபெட் வந்து ஒரு நாளைக்கு கம்பெனி அண்ட் இண்டஸ்ட்ரியை பற்றி நூறு கணக்கான பேஜ் படிக்கிறார். வேறஸ் மங்கர் என்னென்னா மோர் ஜென்ரல் விஷயமும் படிப்பார். இன்ஃபேக்ட் மங்கர் வந்து more widely read than Buffett, more broadly read. Buffett வந்து டெப்த்தில் படிப்பார், இவர் டெப்த்லேயும் படிப்பார், இன்னும் ப்ராடாகவும் படிப்பார். இன்ஃபேக்ட் மங்கரை படித்தீங்கன்னா உங்களுக்கு பல இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் கிடைக்கும். In fact what I learn from Darwin to மங்கர்னே ஒரு புக்கும் இருக்குது. பீட்டர் பெல்வன்கிறவர் புக்கு எழுதினது. அதை நான் ஒரு சைடில் உங்களை ஒரு ஃபோட்டோ போடுறேன். லைஃப் லாங் லேர்னிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் இன்னைக்கு படித்து முடிச்சிட்டேன், இனிமேல் நான் ரெஸ்ட் எடுப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதோட உங்கள் டப்பா காலி ஆகிடும். இந்த படிப்புங்கிறதுக்கு கடைசி நாள் வரைக்கும் எண்டு கிடையாது. என்னைக்கு வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருக்கீங்களோ அது வரைக்கும் நீங்கள் படிக்கலைன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. அதனால் படிக்கிறதுங்கிறது கடைசி வரைக்கும் நீங்கள் படிக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்போ எப்படி டெக்னாலஜி மாறும்னு தெரியாது, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இது மாதிரி படித்ததுனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டீஸில் ஜேஆர்டி டாட்டாவால் சம்பளம் கொடுக்கறதுக்கே எண்றதுக்கு நாலு நாள் ஆகுது டாடா ஸ்டீல்லையும் டாடா மோட்டார்ஸுங்கிறதுக்கு. அந்த சம்பளத்தை ஈஸியாக முடிக்கணுங்கிறதுக்காக கம்ப்யூட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அந்த கம்ப்யூட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணோன்னே அந்த நம்ம பண்ணுற சர்வீசஸை வெளிநாட்டில் மற்ற கம்பெனிஸ்க்கும் நம்ம ச கொடுக்கலாமே, நம்மகிட்ட இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்களேன்னு அப்படி ஆரம்பிச்சது தான் டாடா கன்சல்டிங் சர்வீசஸ். அதனால் கண்டினியூஸாக நீங்கள் படித்து நாலேஜ் அப்கிரேட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ தூரம் லைஃப் டெக்னாலஜி உங்களுக்கு எப்படி ஹெல்ப் ஆகுங்கிறது யாராலையுமே சொல்ல முடியாது. அவர் டிசிஎஸ் ஆரம்பித்தது இதுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் எக்ஸாம்பிள். லைஃப்பில் எல்லாருமே கரெக்டாக பண்ண முடியாது. ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் நான் வாங்கினேன்னா, நான் எடுத்த டிசிஷன் எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா தென் நான் வந்து ரிஸ்கே எடுக்கலை, டூ சேஃபாக ஆடிட்டேன். அதனால் நீங்கள் பஃபெட்டாக இருக்கட்டும் மங்கராக இருக்கட்டும் ஓப்பனாக அவங்க பண்ண தப்பை ஒத்துப்பாங்க. அந்த தப்பை ஆனுவல் ரிப்போர்ட்டில் பப்ளிக்காக எழுதுவாங்க. இந்த பப்ளிக்காக எழுதுறத பற்றி என்ன நான் நினைக்கிறேங்கன்னா அவங்களோட ஹியூமிலிட்டியை அதை காட்டும். ஸோ எவ்வளோ ஓப்பனாக உங்களால் பப்ளிக்காக உங்கள் தப்புங்கிறது நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ அது உங்களை மண்டை கர்வத்தை அடிக்கும். எனக்கு தாண்டா எல்லா விஷயமும் தெரியும், நான் சொன்னால் அது தாண்டா நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதோட கேவலமாக ஒன்றும் கிடையவே கிடையாது. தப்புங்கிறது இதை அர்த்தம். எல்லாரும் பண்ணுறது தான். ஆமாம், தப்பாயிடுச்சுன்னு அக்னாலேஜ் பண்ணுறவன் தான் பெரிய மனுஷன். அந்த தப்பை நீங்கள் கரெக்டாக பண்ண வைக்கணும். இது மாதிரி நீங்கள் தப்பை அட்மிட் பண்ணாதான் ஃப்யூச்சர் க்ரோத்தும் சக்ஸஸும் உங்களை தேடி வரும். அடுத்தது, உங்களுக்கு எது புரிஞ்சிருக்கோ அதோடு நீங்கள் நிறுத்திக்கணும்.
புரியாத விஷயத்தில் கொம்பு சுத்த போனீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. இதில் பஃபட்டோட ஃபிலாசபி ரொம்ப கிளியர். எனக்கு எது விஷயம் இன்வெஸ்ட் பண்ண தெரியுமோ அதில் மட்டும்தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். எனக்கு புரியாத விஷயம் நான் இன்வெஸ்ட் பண்ணாமல் விடுவேன். அதனால எனக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அதில் தான் கை வைப்பேன். தெரியாத விஷயத்தில் கையே வைக்க மாட்டேன். டாட் காம் பூம் போது பஃபட்டை பல பேர் கிண்டல் பண்ணாங்க. அவருக்கு டெக்னாலஜி தெரியாது, அதில் நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன்னு ரொம்ப தெளிவாக அவர் சொல்லிட்டார். அந்த தெளிவுங்கிறது அவரை பெரிய லெவலில் கொண்டு போய் காப்பாற்றிச்சு. அந்த பூ டாட் காம் பஸ்டில் அவர் தப்பிச்சிட்டார். இதுலேயும் அவர் தப்பாக ரெண்டு அக்யூமுலேட் அக்னாலேஜ் பண்ணுறாரு. கீகோன்னு அவங்களோட கம்பெனியில் கூகுள் ஆட்ஸை யூஸ் பண்ணி பல அட்வர்டைஸ்மெண்ட் ப்ளேஸ் பண்ணது அவருக்கு தெரியும். அப்போ அவர் கூகுள் வாங்கியிருந்தார்னா பெரிய கோடீஸ்வரன் ஆயிருப்பார். நான் பண்ணது தப்பு அப்படின்னு அவர் ஒத்துக்கிறார். ஜெஃப் பீசோஸ் அவர்கிட்ட வந்து அமேசானில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவரை கேட்டுக்கிறாரு. அவர் ப்ரொஜெக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாரு. இந்த மாதிரி ப்ரொஜெக்ஷன்ஸு பண்ணவே முடியாதுன்னு பஃபட் அதை நிராகரிச்சிடுறாரு. இது நடக்கவே நடக்காது, இது மாதிரி பிஸ்னஸில் நான் இன்வெஸ்ட் பண்ண முடியாதுங்கிறது பஃப் பீசோஸ்கிட்ட சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் லேட்டர் இன் லைஃப் நான் பண்ணது தவறு, பீசோஸ் அவர் சொன்னதை பண்ணிட்டாரு, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு வாரன் பஃபட் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, ஓகே இந்த தப்பு ஆயிடுச்சு, அமேசான் கையை விட்டு போயிடுச்சு, என்ன ஹோப்னா முந்நூறு பீசோஸ் என்னை தேடி வரமாட்டான், பீசோஸ் மாதிரி ஆளுங்களை ஒன் இன் ஜெனரேஷன் தான் நடக்கும், இனிமேல் நான் அந்த தப்பு ஆயிடுச்சு, முந்நூறு பீசோஸை நான் பார்க்க போகிறது இல்லைன்னு சிரிச்சுட்டே சொல்லுவார். பட் பேசிக்கலி அவர் பண்ண தப்பு அவர் ஒத்துக்கிறாரு. டெக்னாலஜிலேயே கூகுள்லேயும் அமேசானையும் சுற்றி காட்டி. மோஸ்ட் இம்பார்ட்டண்ட், இந்த மூணு மனிதன்ட்டு நான் கற்றுக்கிட்டது பிளேயிங் it forward. நம்மளுக்கு வாழ்க்கையில் சான்ஸ் கிடச்சிதுன்னா நம்ம அதை மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுறதுங்கிறது நம்ம சர்வோத்த தர்மம். That is, வாழ்க்கையில் சாப்பாடு போடுறது பெரிய விஷயம் நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் எனக்கு என்னென்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கறது உங்கள் தர்மம். உங்கள்கிட்ட அளவு மீறி பணம் இருந்ததுன்னா அதை share பண்ணுறதும் உங்கள் தர்மம். அது உங்களோட social responsibility. In fact Buffett வந்து அவரோட என்டையர் பசங்களுக்குன்னு எடுத்து வச்சுட்டு மீதி என்டையர் திங்கு டொனேட் பண்ணணுங்கிறத எழுதிட்டு அந்த வில்லை கொண்டு போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே வச்சுட்டாரு. யார் வேணால் அதை படிச்சுக்கோங்கன்னு விட்டுட்டார். அதை பார்க்கறச்ச நம்ம ஊர் பணக்காரங்க ஒத்தனை ஒத்தன் கோர்ட்டில் அடிச்சுக்கிறதையும் அசிங்கமாக இருக்குது பார்க்கறதுக்கு. லேட்டஸ்ட்டு ஓபராய் ஃபேமிலியில் அடிதடி சண்டை. இது வந்து கோர்ட்டில் எந்தா ஒந்தான்னு அடிச்சுக்கிறது.
இவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்குது. மக்களை ஹெல்ப் பண்ணலாங்கிறத விட்டுட்டு இப்படி வச்சு அடிச்சுக்கிறதுங்கிறது முற்றிலும் தப்பு. பஃபட் சொல்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதை ஜேஆர்டியும் சொல்லியிருக்கிறார். நியாயமான டேக்ஸஸை கரெக்டாக கட்டிடுங்க. ரிஜெக்ஷன் வந்து டேக்ஸை கட்டுறதுங்கிறது ஒரு சொசைட்டிக்கு நீங்கள் பண்ணுற கான்ட்ரிபியூஷன். அதை விட்டுட்டு எப்படியாவது புத்திசாலியாக டேக்ஸை அவாய்ட் பண்ணுங்கிறது தப்புங்கிறது அவங்களோட கருத்து. இதனால தான் நீங்கள் பெர்க்ஷயர் ஹேத்வேயாக இருக்கட்டும், டாட்டாஸாக இருக்கட்டும், என்றைக்குமே ஐடி ரெய்டு, இன்கம் டேக்ஸு எதுலேயுமே அவங்க பேர் வராது. பெர்க்ஷயர் ஹேத்வே பேரும் அதில் வராது. எஸ்இசியோ இல்லை இந்தியாவில் ஏதாவது ஒரு ஏஜென்சி அவங்கள டார்கெட் பண்ணால் மக்கள் அந்த ஏஜென்சியை தான் தப்புன்னு நினைப்பாங்களே தவிர இந்த மனுஷங்க தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு நம்பவே மாட்டாங்க. அப்படி தான் நம்ம பேர் சம்பாதிக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.